ओम शांति। सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो। சகஜ யோகியாக வேண்டுமென்றால் பரமாத்ம அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். जो नंबर वन परवाने हैं उनको स्वयं का अर्थात इस देहबान का, दिन रात का, भूख और प्यास का, अपने सुख के साधनों का, आराम का, किसी भी बात का आधार नहीं। யார் நம்பர் ஒன் விட்டில் பூச்சிகளோ அவருக்கு சுயத்தினுடைய, அதாவது இந்த உடல் உணர்வின், இரவு பகலின், பசி மற்றும் தாகத்தின், தனது சுகத்தின் சாதனங்களுடைய, தனது ஓய்வினுடைய, இப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயத்துடைய ஆதாரமும் இருக்காது. वे सब प्रकार की देह की स्मृति से खोए हुए अर्थात निरंतर क्षमा के लव में लवलीन रहते हैं। அவர்கள் அனைத்து விதமான உடல் சார்ந்த நினைவுகளிலிருந்து காணாமல் போயிருப்பார்கள். அதாவது நிரந்தரமாக விளக்கொளியின் மீதான அன்பில் மூழ்கியிருப்பார்கள். जैसे क्षमा ज्योति स्वरूप है, लाइट माइट रूप है, वैसे क्षमा के समान स्वयं भी लाइट माइट रूप बन जाते हैं। எவ்வாறு விளக்கொளி ஜோதி சுரூபமாக ஒளி மற்றும் சக்தியின் ரூபமாக இருக்கிறதோ அவ்வாறே அந்த விட்டில் பூச்சி போன்ற ஆத்மாக்களும் விளக்கொளியாகிய சிவ தந்தை போன்றே தானும் ஒளி சக்தி ரூபமாக ஆகிவிடுகிறார்கள். ஓம் சாந்தி.